சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கருணாயம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதிய நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ராசிபலன். நான் எல்லா இடத்துக்கும் போகும்போது சார் உங்கள் ராசிபலன் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. பெங்களூர் அப்பாயின்மெண்ட், அதே மாதிரி வெளியூர்களுக்கு நான் போகும்போதும் சரி, இப்போது வெளிநாடு பிரயாணங்கள் அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரம் மலேசியானுடைய பிரயாணங்கள் இருக்குது. அங்கே ஒரு கோயிலுக்கு உபன்யாசம் பண்ணுறதுக்காக அந்த கோயிலில் ஒரு சிறப்பு வழிபாடு இருக்குது. அதில் கலந்து கொள்ளக்கிறதுக்காக வந்து மலேசியா வந்து வரப்போகிறேன். நெக்ஸ்ட்டு வீக் வந்து வரத்துக்குண்டான நாளாக இருக்குது. அப்பாயின்மெண்ட்டுக்காக கிடையாது, அங்கே வந்து ஒரு கோயில் வழிபாட்டுக்காக வரத்துக்கு உண்டானதாக இருக்குது. இப்படி நிறைய இடங்களுக்கு போகும்போது நம்மளுடைய ஆன்மீக தகவல் ஒவ்வொருத்தரும் சொல்லி அப்படி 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 அப்படியே எல்லாத்தும் இன்றைக்கி அந்த ஆன்மீக தகவல் சார் இது சொல்லி தான் சார் நான் சரியாச்சு. அவங்க வீடுகளுக்கு போகும்போது வாஸ்து பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சொன்ன யானைக்கண் படம் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி கலசம் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகள் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுவருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு அஸ்தம். இன்றைய திதி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. இன்று முழுவதும் தசமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் காலை ஆறு மணி நாற்பத்தொன்பது நிமிடம், பின்பு சதயம். இன்று முழுவதும் சதய நட்சத்திரம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்னைக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் பிள்ளையார வேண்டதுக்கு ரொம்ப உகந்த தினம். முன்னவனே ஆணை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே செஞ்சடையான் சேகரனே நின்றால் சரணம் சரணம் சரணம். பிள்ளையாரை வழிபடுறது அவ்வளோ விசேஷங்கள் கொண்ட நாளாக இந்த தினம் வந்து இருந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுவாங்க பார்த்தீங்களா? அந்த பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுறது அவ்வளோ சிறப்பு. அது அரச மரத்தடி பிள்ளையாருக்கு. அதை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அஸ்த நட்சத்திரம் பிள்ளையார் வழிபாட்டுக்கு உகந்த தினமாக இன்றைய தினம் உண்டு. சுப முகூர்த்த தினம் இன்றைக்கி, ரொம்ப அற்புதமான தினம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிரகப்பிரவேசம் நேற்று தினத்தில் வாஸ்து சாந்தி எல்லாம் பண்ணியிருப்பாங்க, வாஸ்து பூஜை. ஏன்னா நேற்று வாஸ்து நாள். இன்றைய தினத்தில் கிரகப்பிரவேசம், கல்யாணம், அதே மாதிரி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப உகந்ததாக இருந்துருக்கு. தசமி திதி இன்னைக்கு தசமி திதி விடிய காத்தாலேருந்து தசமி திதி இருந்துட்டு இருக்கு. ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை கொண்ட நாளாக இந்த தினம் வந்து உங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு தேதி வந்து அஞ்சாம் தேதி. அதே மாதிரி வியாழக்கிழமை, வியாழக்கிழமை எப்பவுமே குரு பகவானுக்கு உண்டான நாளாக இருக்கு. இந்த குரு பகவானுக்கு உண்டான அற்புதமான நாள் வியாழக்கிழமை முகூர்த்தம் வந்து அந்த முகூர்த்தம் வந்து விசேஷகரமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி இந்த தினம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த தினம் வந்து இருந்துருக்கு. இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். பிரயாணங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வீடு, இடம், சொந்த பந்தங்கள் வரத்துக்குண்டான நாளாக இருக்கும். தாயாருக்கு ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்துல மூச்சு சம்பந்தமா காய்ச்சல், தலைவலி இது போன்ற உபாதைகள் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இன்றைய தினத்துல நடக்கும். இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் அப்படி போயிட்டு வந்துருவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த தினம் வந்து இருந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு யாரோ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பா, அது ரொம்ப ஹர்ட்டிங் ஆகுது. சே என்னடா அது நம்மளை பார்த்து இப்படி ரொம்ப பிடித்தமானவா, ரொம்ப குடும்பத்தில் இருக்கிறவா ஏதோ ஒன்று சொன்னால் அது ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கும். அதேமாதிரி குடும்பத்தில் இருக்கிறவா வந்து ஒற்றுமை இல்லைன்னா ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் இந்த மாதிரி ஹேர்டல் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிடும். அதுக்கப்புறம் குழந்தை வரம், ஐயுஐ ஐவிஎஃப்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான ஒரு தினமாக இந்த தினம் வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். மேஷராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் வந்து இருந்துட்டுருக்கு. ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வரம், குழந்தை வரத்துக்காக சார் நிறைய சென்டருக்கு போய் வந்து ஐவிஎஃப் பண்ணி நான் வந்து படாத பாடு வந்து பட்டுட்டேன் சார். உடம்புல ஊசி குத்தாத இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஊசி கொடுத்துருக்கேன். ரொம்ப சங்கடமாக சார், என்ன சார் பண்ணுறதுன்னு ஜாதகம் பார்த்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், இந்த தோஷ விஷயங்கள்லாம் இது கணிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குண்டான பிராயஸ்தங்கள்லாம் சொல்லி கொடுத்து பிராயஸ்தெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் சார் நீங்களே ஏதோ ஒரு இடத்த வந்து எனக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு சொன்னார். ஒரு அற்புதமான மருத்துவர் வந்து ரெஃபர் பண்ணேன். அவங்களுக்கு இப்போது நல்லா ட்வின் பேபியாக கிடச்சிருக்கு. பெரிய ஆச்சரியம், பெரிய சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி ஐயுஐ ஐவிஎஃப் எல்லாம் ட்ரை பண்ணுறவங்க ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பை கொண்ட நாளாக இந்த நாள் வந்து இருந்துன்னு இருக்கும். அதனால்தான் பிரசவம் பார்க்கக்கூடிய மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ராசியான மருத்துவர்னு பார்ப்பாங்க. பெண்கள் வந்து ரொம்ப ராசியானவர்கள், ரொம்ப அவங்கக்கிட்ட அந்த செக்கப்புக்கு ரெகுலராக போவாங்க. அந்த டாக்டர் பேர் எப்பவுமே சொல்லின்னு இருப்பாங்க. சில பேர் மருத்துவருடைய பேரையே வச்சுருப்பாங்க குழந்தைக்கு. அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? மேஷராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு தான். மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு.
ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல நாள். இந்த நாள் வந்து ஒரு முயற்சி பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு காரியத்தை வெற்றி பெறுவீங்க. சின்ன சின்ன விஷயங்களை கோவப்படுறதை தவிர்த்துக்கணும். நிறையா டென்ஷன் ஆகிறீங்க பார்த்தீங்களா, கோவப்படுறீங்க பார்த்தீங்களா, அதை தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா சில பேர் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களை அப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டு கோவப்பட்டதுக்கப்புறம் ஆட்டா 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 கோவப்படுறாங்க. சில அந்த கோவப்படுறதுல நீங்கள் டிசிஷன் என்னன்னு ஒன்று விட்டுருவீங்க, இல்லைன்னா அதில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, அதுதான் உங்களுக்கு தேவை. அதனால் கோவப்படுறதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. யார்? ரிஷபராசி நண்பர்கள். அன்றைக்கி பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் கண்டிப்பாக போயிட்டு வரதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைக்கி இடமாற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறவங்க, குடோன் வாடகைக்கு விட்டு, கல்யாண மண்டபம் வாடகைக்கு விட்டுருக்கவங்க, வாடகைக்கு ஆள் வரலைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அந்த இடம் வாடகைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். இன்றைக்கி யாராவது நண்பர்களுக்குள்ள போவீங்க, டக்குன்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரத்துக்குண்டான அமைப்புகள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. வேத பாராயண மந்திரங்கள் கேட்கறது, இன்றைக்கி நிறையா சில தெய்வீக விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். ரொம்ப பிடித்தமானவளை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. வெக்கேஷனுக்காக போயிட்டு வந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகிற ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம், ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக குதூகலமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் பிரச்சனைகள் வந்துன்னா அந்த கூட இருக்கிறவ யார், அவ ராசிக்கு ஏதாவது சந்திராஷ்டமம் இருக்கும். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் உங்கள் அமைப்பு பிரகாரம் இன்றைய தினத்தில் இல்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் காளி வழிபாடு, துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நேயர்களே, பணம், வீடு, புகழ், அதே சமயத்தில் இன்றைக்கி தேவையான முதலீடு, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மீட்டிங் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மீட்டிங் உட்காந்து பேசும் பொழுது அதுலேருந்து ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். இன்றைக்கி பிரயாணம், ரொம்ப நாளாக இருந்த பிரயாணத்தை இன்றைக்கி தீர்த்து வச்சுருவீங்க. அப்பாடா இன்றைக்கி முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய தினத்தில் இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுவீங்க. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. விடாமுயற்சி மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சின்ன சின்ன விஷயங்களில் கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் நிறையா அன்னதானம் போடுறது, நிறையா ஏதேனும் ஒரு நல்ல காரியம் கோயிலுக்காக ஏற்றுக்கிறது, யாருக்கா படிப்புக்காக ஏற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி பண்ணக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஸ்டேஷ்னரி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிருக்கோம், பேக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, பூக்கடை வச்சுட்டு இருக்கவங்க, கோயிலுக்கு முன்னாடி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரீஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, இபியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய அதுக்குண்டான பொருட்கள்லாம் நீங்கள் வந்து பல நாடுகளில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். மிதுனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கடகராசி நேயர்களுக்கு நல்ல நாள் இன்றைய தினத்துல. அதே மாதிரி பண வரவுகள் தேடி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் நினைச்சது நடக்கும். பிரயாணங்கள் அதி அலைச்சல் நிறையா இருக்கும். நீங்கள் வேணால் நீங்கள் டிக்கெட் புக்கிங் பண்ணுவீங்க. அதே சமயத்தில் ஒரு இடத்துக்கு போகணுங்கிறத பிளான் பண்ணுவீங்க. யதார்த்தமாக யார் கூடயாவது பேச போவீங்க, அவங்க இந்த போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு கூட கூட்டின்னு போயிடுவா. ஆச்சரியமாக இருக்கும் இன்றைய தினத்தில். என்ன அது நம்ம பாட்டுக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சோம், ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக ஒர்க்காக இருந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் பிரயாணம் பண்ணக்கூடியது ஒரு அறிமுகம் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த அறிமுகம் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒருத்தர் மூலமாக ஒருத்தர் அறிமுகமாகறான்னா அந்த அறிமுகத்தை வைத்து டெவலப் பண்ணிக்கணும், சக்ஸஸ் பண்ணிக்கணும். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கோபத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ண இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் கடகராசி என்ப தம்பி தங்கைகளுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஐடியா கொடுப்பீங்க, சில விஷயங்களுக்காக பண உதவிகள்லாம் கொடுப்பீங்க. ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, செஸ் பிளேயராக இருந்த கிரிக்கெட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். அம்மா அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாது, மன கஷ்டப்படக்கூடாது. அவங்க மனத்தில் அவங்களுக்கு ஏதேனும் ஒரு தோணிடப்படாது, ச்சே என்னடா இது நம்மளை இப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. இன்றைய தினத்தில் பெரியவங்களை எதிர்த்து பேசப்படாது. கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, பணவரவுகள் உண்டு, லாபங்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாள். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் வெற்றி பிரயாணமாக இருக்கும். வயசானவர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஸ்கேனில், அதே மாதிரி லேபில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. நர்சிங் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. கொஞ்ச நாள் இருந்த மன கசப்புகள் மன தொல்லைகள்லாம் தீர்ந்துடும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் வர்மா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய. சிம்ம ராசி நண்பர்களுக்கு பிடிவாத குணத்தை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. சில விஷயங்களில் பிடிவாதம் இருக்கும் பத்தில, அதை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. பண வரவுகள் கூடி வரக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் நீங்கள் சொன்னது நடக்கும். சில விஷயங்கள்லாம் மறந்து இங்கே வச்சோம் இங்கே வச்சோன்னு தெரியலையே, யாரோ எடுத்துட்டா யாரோ எடுத்துட்டான்னு சொல்லி அங்கேயே தான் இருக்கும், வேற எங்கேயும் இல்லை. உட்காந்துருக்க சேருக்கு அடியில் போயிருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களை மற்றவர்கள் மேலே சந்தேகப்படுவேன், ஆனால் அவர்கள்ட்ட அது இருக்காது. இன்னைக்கு அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா அம்பாள் வழிபாடு, மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும் இன்றைய தினத்தில். நல்ல விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் நடக்கும். சில பேருக்கெல்லாம் ரொம்ப ஜாக்பாட்டாக இருக்கும். சில பேருக்கு அப்படியே என்னடா அது நாள் இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு கவலைகள் இருக்கும். அப்படியே இன்றைய தினத்தில் ரெண்டும் அது அவங்க அவங்க ஜாதகத்தை அமைப்பை பொறுத்து இன்றைய தினம் வந்து மாறும். மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, மேட்ரிமோனி நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃப்ரான்ச்சைசி மாடலில் பிஸ்னஸ் ஏஜென்சியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் கை கொடுக்கக்கூடிய பிரயாணமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வெளியில் சொல்லாமல் ரகசியமாக வச்சுட்டு இருக்கிறவங்க அந்த ரகசியங்கள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, நல்லது நடக்கும் ஒரு சில காரியங்கள்லாம். ஆனால் கொஞ்சம் விரயங்களோட ஒரு சில காரியங்கள் இருந்துட்டு இருக்கும். தொழிலில் டக்குன்னு முடிவு எடுத்துடாதீங்க. பெரியவங்ககிட்ட கேட்டு எடுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். பதவி எனக்கு வேண்டாம், நான் ரிசைன் பண்ணிடுறேன் அப்படியெல்லாம் பேசவே கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம என்ன பேசுகிறோமோ அது அப்படியே நடக்கும். மேலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவோம், அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவோம். அதனால இந்த கஷ்டம், இந்த நெகட்டிவான வார்த்தைகளை தயவு செய்து விட்டுடுறது நல்லது. குழந்தைகளை நெகட்டிவாக திட்டப்படாது, பெரியவங்களை நெகட்டிவாக திட்டப்படாது, அது அப்படியே பலிக்கும். அதனால இந்த வாக்குல சத்தியம் இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். துளாராசி நண்பர்கள் குறிப்பாக இன்றைய தினத்துல மருத்துவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் கேட்டுக்கிறது நல்லது. உனக்கு இது சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்றதை கேட்டுண்டு பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தமான சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் அனுகூல்யம். சேல்ஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம். நினைச்ச டார்கெட்டை டக்கு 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 டக்குன்னு அச்சீவ் பண்ணிடுவீங்க. அன்னைக்கு பிரயாணத்துக்காக செலவு பண்றது, ஏதாவது தங்கம் வாங்குறது ரொம்ப நல்லது. அதாவது விரயம் இருக்கின்ற தினத்துல அது சுப விரயமா பண்ணிக்கோங்க. துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய நட்பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள் தீரும். நண்பர்கள்ட்ட ஒற்றுமைகள் இருக்கும். சகோதர சகோதரிட்ட பேசுவீங்க. உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கணவன் மனைவிக்குள்ள இவா சகோதரரை பற்றி பேசினா அவங்களுக்கு வரும், அவங்கள பற்றி பேசினா இவங்களுக்கு வரும். கொஞ்ச நேரம் சண்டையாகும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஒற்றுமையாக மாறிடும். நம்ம ஃபேமிலி ப்ராப்ளத்தில் வீட்டில் யாரையும் விடப்படாது. சில விஷயங்களில் பார்த்துட்டு அப்படின்னா நீங்களே நின்று அதில் போராடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆர்மி நேவியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, போலீஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவங்க, இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில விஷயங்களை மனசில் போட்டுன்னு குழப்பின்னு இருந்ததெல்லாம் தெளிவாக மாறிடும். தெல்ல தெளிவாக இருக்கும். யார் உண்மை, யார் பொய், யார் நல்லவா, யார் கெட்டவா, யார் எதிர்மறையானவா, யார் முன்னாடி பேசி பின்னாடி பேசுகிறாங்கிறதெல்லாம் அப்படியே உங்களுக்கு கண் முன்னாடி காமிச்சு கொடுத்துரும். அதிசயமாக இருக்கும். குரு வழிபாடு மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. கனவுகள் பலிதத்தை கொடுக்கக்கூடியதாக ஏற்படுத்தி கொடுக்கும். முந்தியெல்லாம் நீங்களே ரொம்ப அழகாக யோசித்து செயல்படுவீர்கள். இப்பெல்லாம் நிறைய சிந்தனையில் குழப்பங்கள் இருக்குது. அப்படி குழம்பிக்காதீங்க. தெல்ல தெளிவாக யோசிச்சேன்னா அதுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா துர்க்கை வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு.
தனுராசி நேயர்களே, ஒரு காரியத்தை எடுத்துட்டு அந்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. அந்த காரியத்தில் போராட்டங்கள் இருக்கும், அந்த காரியத்தில் தடுமாற்றங்கள் இருக்கும், அந்த காரியத்தில் ஜெயிக்கணும் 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 அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்குள்ள ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தர் நட்பு கிடைக்கிறா பற்றிலாம் அதெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துட்டு இருக்கும். யாராவது ஒருத்தர் மீட் பண்ணுறது அவாகிட்ட உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்தை பேசுங்க. பி எ பிஸ்னஸ், நீங்கள் வந்து நல்ல ஒரு நண்பராக மாறி அதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸை வந்து பெருக்கிறதுக்கு ரொம்ப நன்னா இருந்துட்டுருக்கு. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், உங்களுடைய லாங்குவேஜ் ஸ்கில்லை மாற்றிக்கணும். நிறைய விஷயங்களை நீங்கள் மாற்றினீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸாக இருந்துருக்கும். ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, ஃபவுண்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, இரும்பு சம்மந்தமாக கேஸ்டிங் சம்மந்தமாக பண்ணிட்டு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு சண்டை போட்டாத காரியத்தை சாதிச்சிருவேன், அதை விட விட மாட்டேன். நீங்கள் ரயில்வே துறையில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசி நண்பர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, பாப்பா பாப்பா நிறைய டென்ஷன் சார். ஒன்று ரெண்டு டென்ஷன் இல்லை, நான் பட்ட டென்ஷன் வந்து குழப்பம் குழப்பம் குழப்பம். இப்போ தான் ஒரு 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 சப்ஜெக்டில் தெளிவாக இருக்கேன். பேச்சில் கவனம் இருக்கணும். சின்ன சின்ன விஷயம் நம்ம மனசில் தோணுதெல்லாம் சில நேரம் பேசுகிறது தப்பு கிடையாது. ஆனால் அது பிறரை பாதிக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. பாதிச்சா அது உங்களையும் பாதிக்கும். அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல். தன்னை பற்றி தற்பெருமைகள் பேசுகிறவாட்ட நிற்கப்படாதுன்னு சொல்லுவாள். அதே சமயத்தில் முன்னொன்று பேசி பின்னொன்று பேசுகிறவாட்ட பழகப்படாதுன்னு சொல்லுவாள். அதே சமயத்தில் வாக்கு சுத்தம் இல்லை, இந்த பணத்தை இன்னைக்கு கொடுக்குறேன் நாளைக்கு கொடுக்குறேன் இந்த தள்ளி போடுறேன் அவாட்டியும் பேசப்படாது, பழகப்படாது. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக. அப்புறம் ஏமாந்துட்டேன் சார், சார் எனக்கு எப்போ சார் பணம் கிடைக்கும், இந்த பூஜை பண்ணால் பணம் கிடைக்குமா, அந்த பூஜை. ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்கணும். அதில் ரொம்ப அவசியம் தேவை. சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப கவனம் எடுத்து பார்த்துக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அவசியம் அனாவசிய பிரயாணமான்னு பார்த்துக்கோங்க. ஸ்கூல் சம்மந்தமாக, டீச்சிங் சம்மந்தமான லைன் இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மகர ராசி நண்பர்கள் மறதி அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி மறதிகள் இருக்கும். ஞாபகமாக ஒரு காரியத்தை பண்ணுறது வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் குலதெய்வம் தான். உங்களுக்கு எடுத்த காரியத்தை ஜெயம் செய்யக்கூடிய அற்புதமான வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் மனசில் தோணின்னு இருக்கும் இல்லையா, அதில் சிலது சரி சில தவறுன்னு நீங்களே பாதி ஃபில்டர் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க சொல்கிறதையும் ஃபில்டர் பண்ணும்பொழுது அதில் ஒரு காரியமும் இருக்காது. அப்போ ஐயோ நம்ம எப்படி இன்னைக்கு ஒரு கவலையில் இருந்துட்டு இருக்கோமே, என்ன பண்ணுறது, யாரும் பேச மாட்டேங்க, யாரும் உதவி, யார்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க.
இறைவன் தான் உங்களுக்கு துணை. வேற யார்கிட்டையும் மனசு விஷயத்தை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. யாராவது வந்தாதான் பிரச்சனை, யாராவது பேசினாதான் பிரச்சனை அப்படிங்கிறதை மனதில் வைத்துக்கொள்ளுங்க. மனதை வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும். ரை லக்ஷ்மிலேயே தைரிய லக்ஷ்மிக்கு தான் அவ்வளோ விசேஷம். அதனால நீங்கள் தைரியத்தை மனதில் கொண்டுட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இன்னைக்கு பிரயாணம் வேண்டாம், அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பிரயாணம் பண்ணிக்கிறது நல்லது. இன்னைக்கு மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் வேண்டாம். இன்னொருத்தர் இன்னொருத்தரை பற்றி சொன்னால் அதை காதுலேயே கேட்காதீங்க. நெகட்டிவாக பேசுறதை காதுலேயே கேட்கும். மனசுக்குள்ள ராம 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 நம சிவாய நம சிவாய முருகா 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 பிள்ளையாரப்பா பிள்ளை, உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சோ அந்த தெய்வத்தினுடைய பேரை சொல்லிக்கிறது நல்லது. இன்னைக்கு வெயிட்டான பொருட்கள் தூக்குறது, முடியாத காரியத்தை பண்ணுறது, வேகமாக வண்டியில் ஓட்டுறது, மற்றவங்களுக்காக செயல்படுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, ஒரு விஷயத்தை எடுத்தால் அதில் விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். இது கரெக்டாக இருக்கணும், இது தப்பாக இருந்தால் சரிப்படாது, எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிறதை தெல்ல தெளிவாக சொல்லுவீங்க. கோபத்தை காமிச்சுடுவீங்க. அதே மாதிரி நிதானத்தில் செயல்படுவீங்க. பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். கட் அண்ட் ரைட்டாக இருப்பேன். இதனால எனக்கு என்ன பிரயோஜனம், இதனால எனக்கு என்னங்கிறதுல தெளிவாக இருப்பேன். கடைசியில் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன பண்ணேன்னு தான் எல்லாரும் கேட்பான். அதனால் அதை போய் யோசிக்கவே வேண்டாம். தெளிவாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஃபர்னிச்சர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக், இந்த பேக்ஸ் எல்லாம் ஸ்கூல் பேக் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் நடத்திட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கவங்க, மேனேஜராக இருந்துட்டு இருக்கவங்க, சிஇஓ இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு கம்பெனியை எடுத்து பேசின்னு இருக்கிறவங்க, இதை மட்டும் இந்த கம்பெனி நான் வாங்கிட்டேன்னா சூப்பர் அப்படின்னு மிகப்பெரிய பிஸ்னஸில் பல கோடிகள் அதில் போட்டுருக்கிறவங்களுக்கு எனக்கு லாபம் வருமா எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப அப்படியே தடுமாற்றம், ஐ மீன் கார்னர் அப்படின்னு சொன்னவங்க கூட ஜெயிச்சிருவீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் கடவுள் உங்களுக்கு கை கொடுத்துருவார். நண்பர்கள் வட்டம் உதவி செய்வா. சில பேர் உபதிரவம் பண்ணி ஏமாத்தினான்னா அவங்கள பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிறாருங்கிற உங்க எப்பவும் வாக்கியம் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயில்களுக்கு போயிட்டு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய இடங்கள்லேருந்து பிரசாதங்கள் யதார்த்தமாக உங்களுக்கு வரும். ஆச்சரியப்படுவீங்க, அடடடடா எப்படி இப்படி அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். மீனராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு ஆன்மீக தகவலில் பார்க்கக்கூடிய விஷயம், ஒரு காரியத்தில் நிறைய தடங்களாச்சுன்னா பிள்ளையார் வழிபாடு தாங்க. பிள்ளையார் வழிபாட்டில் அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. நிறைய வேலை வாய்ப்பில் தடங்களானவங்களுக்கு நான் வந்து இந்த இலையில சொல்லியிருக்கேன், அரச இலையில விளக்கு போடுறதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அரச இலை, அரச இலை பச்சை இலை, கீழே விழுந்த பச்சை இலை, அது ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த இலையில விளக்கு போடுங்க, ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைச்சு அந்த தேங்காயில் நெய்யை ஊற்றி தீபமாக போடுறது ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். எருக்களம், வெள்ளெருக்களம் பூ, அருகம்புல் மாலை, பிள்ளையாருக்கு போடுறது ரொம்பவுமே பிள்ளையாருக்கு சாத்துறது நல்லது. கொழக்கட்டை சொல்லியிருந்தேன், அந்த கொழக்கட்டை வழிபாடு அது நிறைய பேர் கேட்டுட்டு அது பண்ணி மிகப்பெரிய வெற்றி மிகப்பெரிய வெற்றி அவர்களுக்கு இருந்திருக்கு. இன்றைக்கி அதே மாதிரி பிள்ளையார் வழிபாடை பற்றி ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிள்ளையார் வழிபாட்டுக்கு மகத்துவம் அதிகம். இரட்டை பிள்ளையார் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். இரட்டை பிள்ளையார்னு சொல்லுவாள். இந்த இரட்டை பிள்ளையார் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கோயில் இருக்கு இல்லையா, மணக்குள விநாயகர் கோயில், அங்கே இரட்டை பிள்ளையார் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இரட்டை பிள்ளையார் இருக்கு, அந்த பிள்ளையாரை போய் தரிசனம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மாதத்துக்குள்ளே கணக்கு எடுத்துட்டு சங்கடஹர சதுர்த்தியோ சுக்ல சதுர்த்தியோ அஸ்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில், இல்லை உங்களுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் இரட்டை பிள்ளையார் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வந்து தரிசனம் பண்ணி பாருங்க. மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றிகள் கூடி வரும். இரட்டை பிள்ளையார்னா சார் முன்னாடி ஒரு பிள்ளையார் இருக்கார், மரத்துக்கடியில் ஒரு பிள்ளையார் இருக்கார், அந்த மாதிரியா இல்லை, பிள்ளையார் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையார். இரட்டை பிள்ளையார் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து பாருங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்ல மாற்றங்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர. நிறைய பேர் இந்த காசி யாத்திரை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க double nine five two three zero six triple one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ்ட்ராலஜி சம்மந்தமான அப்பாயின்மெண்ட்ஸ் டக்குன்னு எனக்கு கொடுக்கணும் சார், முந்தையெல்லாம் அப்பாயின்மெண்ட்ஸ் லேட்டாக இருந்து சார், எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கணும். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் சீக்கிரமாக கிடைக்கும். அது ஒரு வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.